Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். சண்டே அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரை எடுத்தது. இப்போ தான் என் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி நான் வீடியோஸ் போடுறமெல்லாம் ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து என்கிட்ட அதிகமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில் வந்து உங்களை வந்து சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் சண்டே அன்னைக்கு டே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. காலைல எந்திரிக்கும் போதே இப்படி தான் வந்து இருந்துச்சு. இன்னும் எட்டு மணி ஆனாலும் எட்டு மணி ஆன மாதிரி தெரியவே இல்லை. டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு நான் எப்போதும் போல் இன்றைக்கி எனக்கு என் பையன் தான் வந்து டீக்கு குடிக்கிறதுக்கு வந்து கம்பெனிக்கு வந்து வந்தான். நானும் தம்பி வந்து குடிச்சோமா. தம்பி வந்து ஒரு ரவுண்டு வந்து தூங்குறேன்னு சொன்னான். சரி தூங்குன்னு சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு வந்து இந்த வேப்பெண்ணெய் வந்து தேய்ச்சி விடுவேன். ஒரு வாரத்துக்கு விட்டு ஒரு வாரம் தேய்ப்பேன், ஒரு வாரம் தேய்க்க மாட்டேன். அப்படி தான். ஏன்னா வந்து பேனு ஈரெல்லாம் நிறைய வந்து இருக்குது. பேனை விட ஈறு வந்து நிறைய வந்து இருக்கிறனால இப்போ வந்து ஒரு எண்ணெயை வந்து பத்து நிமிஷம் வந்து தேய்ச்சி வச்சுட்டு ஒரு மஜா சின்னதாக ஒரு மசாஜ் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் வண்டி ஊற வைப்பேன். அதோட வந்து குளிக்க வச்சுருவேன். நல்லா சீயக்காய் போட்டு. எங்கள் வீட்டில் வார ஞாயிற்றுக்கிழமையானா வந்து தலை வந்து தேய்ச்சி விடுவேன். அப்புறம் வந்து நகம்லாம் வந்து வெட்டிக்குவாங்க. அந்த வேலை வந்து கண்டினியூவாக வந்து வர வர வந்து செய்கிற வேலை தான். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி பேக் வந்து அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா துவைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. முடிஞ்சால் வந்து துவைச்சி போட்டுருவாங்க, இல்லைன்னா துவைக்க சொல்லுவாங்க. நான் வந்து துவைச்சி போட்டுருவேன். எண்ணெயை தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே கட்டி வச்சுட்டு சீயக்காய் வச்சு குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். பாப்பாவும் போய் ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வந்துச்சு. சீயக்காய் போட்டு நல்லா வந்து தேய்ச்சி நல்லா வந்து காய வச்சாச்சு தலையை. போன வாரம் வந்து ஒரு லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு மொதல் வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்ததுன்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணேன். மூணு மணி நேரம் கிட்ட. சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிட்டேன். மணி ஏறிடுச்சு. பார்த்தா மூணு பேர் பார்த்துருந்தாங்க. சரி அடுத்து பார்க்கல விட்டுட்டேன். மூணு நாள் கழித்து பார்க்குறேன் அந்த வீடியோவே காணோம். ரொம்பவே வந்து கஷ்டமாக போச்சு. சரின்னு கேலரியில் போய் பார்க்குறேன். கேலரியில் உள்ள வீடியோ எல்லாமே வந்து நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். மொதல் நாளே ஆட்டோமேட்டிக்காக வந்து டெலீட் ஆகிருச்சு எல்லாமே. ரொம்பவே வந்து சங்கடமாக இருந்துச்சு. சரி அதான் நேற்று லாங் வீடியோ வந்து எடுத்தேன்னா இன்றைக்கே ஷேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சண்டேனால எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து லேட்டாக தான் வந்துருச்சாங்க. அப்புறம் வந்து பழங்கள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பழங்கள்லாம் வந்து காலைல வந்து சாப்பிட்டோமா. அதுக்கப்புறம் வந்து சரி எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நான் இப்போ மீன் வாங்கிட்டு வரேன், மதியானத்துக்கு சீக்கிரமே சமைச்சிரு அப்படின்னாங்க. நான் பதினோரு மணிக்கெலாம் உலைய வச்சு அப்படியே வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கிடையிலேயே வந்து டிவி வந்து போட்டுவிட்டாச்சு. போன வாரம் வந்து ஆட்டோகிராஃபி படம் பட்டமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வாரம் வந்து கும்கி படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கும்கி படத்தை வந்து டிவியில் வந்து போட்டுவிட்டு போய் சமையல் வேலையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இந்த படம் ரொம்பவே வந்து பிடிக்கும். பர்சனலாகவே வந்து இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். ஏன் அப்படின்னா எங்கள் கல்யாணம் பண்ண புதுசுலலாம் வந்து இந்த படம் தான் வந்து இந்த படத்தோட பாட்டெலாம் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கும். எங்கள் பாப்பா வயிற்றில் இருக்கும் போதெல்லாம் இந்த பாட்டை வந்து அதிகமாக வந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன். எனக்கு வந்து இன்னும் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் பாப்பாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எப்போதும் போல தான் சண்டே ஆனோடனே வந்து காலையில போய் மீன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. மீன் ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பிடிக்கும். தம்பி வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவான். ஆனால் அவனுக்காகனே வந்து மீன் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து வாங்குவோம். எப்போதும் போல தான் எங்களுக்கு வந்து கடல் மீன் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த எங்கே இருக்க நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து கம்மா மீன் தான் வந்து அதிகமாக வந்து இருக்கும். கடல் மீன் வந்து கிடைக்காது. ஆனால் ஒவ்வொரு டைம் வந்து கிடைக்கும். கிடைக்கிறப்ப வந்து போய் தேடி வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி எப்போதும் போல் சாப்பாடு வச்சு மீன் குழம்பு வச்சு இது கூடயே வந்து ரசமும் வச்சுட்டு மீன் வந்து வறுத்தாச்சு. நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு குளிக்க போயிட்டேன். எங்கள் வீட்டில் வெளில வந்து பார்த்தா ஆளை காணோம் யாரையுமே. எங்கன்னு பார்த்தா எங்கள் ஏரியா பசங்க எல்லாருமே வந்து வெடி வெடிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் சேர்ந்து போய் வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்லியிருப்பேனே, என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, தீபாவளி அப்போ நாங்கள் அவ்வளோதான் வந்து வெடி வெடிக்கல, தீபாவளிலாம் கொண்டாடல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின வெடியெல்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி கார்த்திகைக்கு வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தோம். ஆனால் எல்லோரும் வெடி வெடிக்க பார்க்கவும் எங்களுக்கு ஆசை வந்துருச்சு. எல்லாருமே வந்து ஆளுக்கு நாலு நாலு வெடியை வந்து போட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து படத்தை வந்து வச்சு விட்டு எல்லோரும் உட்காந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி மதியானம் வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்து போணுச்சு. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நேரடியாகவும் கேட்குறீங்க, இன்ஸ்டாலையும் கேட்குறீங்க, கமெண்டும் பண்ணுறீங்க, ஏன் வேலைக்கு போகலை, தம்பிக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, அதனால தான் வந்து வேலைக்கு வந்து போகலை. தம்பியை பார்த்துட்டு இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எனக்கும் பிரேக் வந்து தேவைப்பட்டுச்சு. சரி தம்பியும் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், நம்மளும் வந்து கொஞ்ச நாள் வீட்டில் இருப்போம், அதுக்கப்புறம் வேலைக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வீட்டில் உள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. முடிஞ்சால் நான் வேலைக்கு வந்து போவேன். தம்பிக்கு வந்து அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் போகுமா, அதே மாதிரி வந்து இந்த டைம் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சு. கடைசியில் வந்து ஒரு வாரமாக வந்து லூஸ் மோஷன் வாந்தியாக வந்து எடுத்துக்கிட்டு இருந்தால் எதுவுமே வந்து ஸ்டாப்பே ஆகலை. ரொம்ப வந்து கெட்டிக்கல் வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு, பல்சே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலில் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து மதுரை கூட்டி போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வந்து அவசர அவசரமாக எதையுமே வந்து எடுக்கலை. ஹஸ்பண்ட் வந்து கூட்டிக்கிட்டு தம்பி வந்து கூட்டிகிட்டு தம்பி ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டோமா. அங்கே வந்து ஐசியூவில் வந்து வச்சு ஒரு மூணு நாள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட வந்து ஐசியூவில் வந்து மூணு நாள் கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலே வந்து ஏழு நாள் இருந்தோமா. பத்து நாள் கிட்ட ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோமே. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கே வந்து வந்தோமே. இப்போ வந்து தம்பி ரொம்ப நல்லாவே இருக்கான். சுற்றி உள்ளவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கவுங்க நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தா தாங்க என்ன என்ன நிலவரம் அப்படின்னு தெரியும். அவங்க பாட்டுக்கு அவங்க வாய்க்கு வரதை வந்து பேசுவாங்க. சுத்தவங்க சொல்கிறாங்க, பிள்ளைய வச்சு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புருஷனை பொண்டாட்டியும் பிள்ளைய வச்சு ட்ராமா பண்ணுறாம்மா. இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்குலாம் நாக்கில் நரம்பே இல்லைங்க. யாராவது பெற்ற பிள்ளைய வச்சு ட்ராமா பண்ணுவாங்களா? உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட நீங்கள் காசை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோமா, இல்லை நீங்கள் வந்து என் பிள்ளைய வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லி கேட்டோமா? இதெல்லாம் வந்து சொல்லவே கூடாதுங்க. அப்புறம் இதெல்லாம் கூட பரவாயில்லங்க, தம்பிக்கு உடம்பு சரியில்லை ரொம்ப கெட்டிக்கலாக இருக்கான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலே வந்து சொல்லிட்டாங்க. சரி பிள்ளைக்கு சரியாயிரும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்களாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவ்வளோதான் பிள்ளை இல்லை நீ முடிவு பண்ணிக்க அப்படின்ற மாதிரி பெற்ற தாய் தகப்பன்ட்டே சொல்கிறாங்க. அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும், எந்த நிலைமை எப்படி நொஞ்சு எப்படி உடஞ்சி போயிருக்கும், அதெல்லாம் யோசிப்பாங்களா கொஞ்சமாவது? ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியலை. இந்த மனுஷங்களே இப்படி தான் போல இருக்குது. எல்லாத்தையும் வந்து கடவுள் மேலே பாரத்தை வந்து போட்டாச்சு. எப்படியாவது என் பிள்ளையை காப்பாற்றி கொடுத்துரு. எத்தனையோ தடவை முடியாமல் வந்திருக்கான், ஆனால் இந்த அளவுக்கு வந்து அவன் சோர்ந்து போனதே கிடையாதுங்க. பார்க்காத ஊசி இல்லை, பார்க்காத மருந்து இல்லை.
ஸ்கேன் என்ன, எக்ஸ்ரே என்ன, ஐசியூவில் கொண்டு போய் போட்டிருந்தாங்களே. அவனை போட்டு கையில் காலில் மூக்கில் உடம்பு பூரா மாட்டி வச்சு ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. எல்லாத்தையும் வந்து தாங்கி அவன் வந்து வெளில வந்து நிம்மதியாக வந்து வந்துட்டான். இப்போ ரொம்ப நல்லாவே இருக்கான். என் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கவே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு பத்து நாளைக்கிட்ட ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அப்போ தான் வந்து வந்தோமா. வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கூட முழுசாகலை, திரும்பி வந்து உடம்பு சரியில்லைங்க. திரும்பியும் உடம்பு சரியில்லாமல் இருந்தோம்னா திரும்பி ஹாஸ்பிட்டலில் போய் திரும்பி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருந்தோம். தீபாவளி மொதல் நாள் வரையுமே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்துட்டு வந்தோமே. ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் நான் எங்கள் அப்பா அம்மாவை தான் திரும்ப நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்பா அம்மா இருந்தால் நம்மளை இப்படிலாம் பேசுவாங்களா, இந்த நிலைமைக்கு வந்து விட்டுருப்பாங்களா, அவங்க பேசுகிற அளவுக்கு கேள்வி கேட்க விட்டு இருப்பாங்களா அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் எங்கள் அப்பா அம்மா நினச்சி தான் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்னைய தான் இப்படி அனாதையாக விட்டு போயிட்டேன், என் பிள்ளைகளையும் இப்படி பார்க்காம போயிட்டீங்களே அப்படின்னு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு இடையிலலாம் எங்கள் பாப்பா தான் பாவம், அதான் அவங்க அப்பா தான் வீட்டில் வந்து இருந்துச்சு. சொல்லக்கூடாதுங்க, எனக்கு வந்து லக்கி வந்து என்ன தெரியுமா, கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க தாங்க. மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேருமே வந்து விடாமல் தொடர்ந்து ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறான் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது வரையும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு அவங்க கொடுத்த ஆறுதல் தான் வந்து என்னை கொஞ்சம் தேடி கொண்டு வந்துச்சு. அப்பப்பா போதும்டா சாமி, ரெண்டு மாதம் படாத கஷ்டம் பட்டு எழுந்திரிச்சு வந்தாச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் மீண்டு கொஞ்சம் எப்போதும் போல லைஃப் ஸ்டைலை வந்து மாறிக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நான் என்ன பண்ணுறேன் என்ன செய்கிறேன் அப்படின்னு என்னை நோட்டை விட்றதா வேலையாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன சொல்லலாம் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.